சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் என்ன தரப்போகிறார் சார்? 5 8 குடையவர் யோகாதிபதி. சரி, யோகாதிபதி அவர் என்ன 12க்கு தானே வராரு, இது எப்படி பெரிய விஷயம்னு சொல்ல போறீங்க? இங்கே தான் குருவினுடைய ஒரு ராஜதந்திரத்தை நீங்க யூஸ் பண்ணணும். என்ன, 5 கூடையவன் மட்டுமல்ல, அவன் 8 கூடையவனும். ரிஷபராசிக்கு ஒன்று சொன்னேன்ல, ஒரு கிரகம் என்பது அது ஒரு விஷயத்துல நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு, அதை நீங்க பார்க்கணும். நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு. ஒரு மறைதலெல்லாம் மறைதல் அல்ல. 12ஆம் வீட்டுல குரு உச்சார், எழுதி வச்சுக்கோங்க, நான் பத்திரம் போட்டு தரேன். சிம்மராசிக்காரர்கள் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிச்சாரமாக செல்லுகிறார். இதுதாங்க குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி தான் இது. அவ்வகையிலே யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்க போகிறது, யார் யாரெல்லாம் சூப்பரா இருக்க போறோம் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் என்ன தரப்போகிறார் சார்? 5 8 குடையவர் யோகாதிபதி. சரி, யோகாதிபதி அவர் என்ன 12க்கு தானே வராரு, இது எப்படி பெரிய விஷயம்னு சொல்ல போறீங்க? 12ஆம் இடத்துல உச்சமடைகிறார் சார். 12ஆம் இடம் என்பது என்ன? மறைவுஸ்தானம். 5 குடையன்னு மறைய போறாங்கிறதுல என்ன பெருமை குருஜி? ஒரு பெருமையும் கிடையாது. இங்கே தான் குருவினுடைய ஒரு ராஜதந்திரத்தை நீங்க யூஸ் பண்ணணும். என்ன, 5 கூடையவன் மட்டுமல்ல, அவன் 8 கூடையவனும். ரிஷபராசிக்கு ஒன்று சொன்னேன்ல, அவர் 11 கூடையவர் மட்டுமல்ல, 3 உங்களுக்கு 8 கூடையவரும். அதே மாதிரிதான் சிம்மராசிக்கும் அவர் 8 கூடையவராக இருக்கிறார். 8 கூடையவன் 12இல் மறைந்தால் விபரீத ராஜயோகம். சார், ஒரு கிரகம் என்பது அது ஒரு விஷயத்துல நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு, அதை நீங்க பார்க்கணும். நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு. ஒரு மறைதலெல்லாம் மறைதல் அல்ல. நம்ம மேனேஜர் போயிட்டார், ஒரு மாசத்துக்கு அவர் வந்து எங்கேயோ அமெரிக்கா போயிட்டார். இது நிர்வாகத்துக்கு இழப்பு சார். நிர்வாகத்துன்னு பார்த்தா அது இழப்பு. ஒரு பெரிய மனுஷன் ஒரு மாசம் இல்லாமல் போயிட்டாரு, இந்த கம்பெனி யாரு நடத்துறதுன்னு நிர்வாகம் தடுமாறும். நமக்கு சந்தோஷம், அப்பாடா போயிட்டான்டா, இன்னும் 2 மாதத்துக்கு கனடாலே இருக்கு சொல்ற அவனு. ஒருத்தர் ஒரு ஆப்ஷன்ஸ்லயே ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்குது கெட்டது நடக்குதா இல்லையா? நிர்வாகத்துக்கு தான் இழப்பு, எனக்கு ஜாலி. அந்த மாதிரி குரு பகவான் 8 கூடிய உச்சம் பெற்றா எவனுக்கோ என்னமா ஆயிட்டு போகுது. ஆனா எனக்கு 8 கூடியவன் 12இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்று சொத்துக்களை தருகிறார். ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு 8 கூடியவன் 12இல் மறைவதால் சொத்து சொத்தா சேர்த்த போறீங்க. ஏன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு 5 கூடிய யோகாதிபதி அவர். எழுதி வச்சுக்கோங்க, கோல்டு வாங்குவீங்க. எழுதி வச்சுக்கோங்க. உங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி, உங்க சக்தியை தாண்டி 10 பவுன்னா அது கம்மி, 10 பவுன்னா அது கம்மி. போங்க குருஜி, 10 பவுன் ரேட்டு தெரியாமல் பேசிட்டு இருக்கிற நீரு. 10 பவுன் 10 லட்சங்க நடக்குங்க. இப்போவும் நான் சொல்றேன், நடக்கும். திடீர்னு ஒரு காத்தடிக்கும், திடீர்னு ஒரு விஷயம் நடக்கும், திடீர்னு ஒரு அற்புதம் நடக்கும். வாழ்க்கையிலே இது வரைக்கும் நடந்த உங்க அற்புதங்கள்லாம் யோசிச்சு பாருங்க.
சார் நான் தண்ணீர் பள்ளி குளித்தலையில் பிறந்தேன் சார். நான் இன்னைக்கு மீடியா முன்னாடி உட்காந்து பேசுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம் தானே வாழ்க்கை. அப்ப சிம்மராசிக்காரர்கள் 10 பவுன் கிடைக்காதுன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? கிடைக்கும்னு நினைச்சு நீங்க ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா கிடைக்க போகுது. அதை நோக்கிய லோனு, அதை நோக்கிய விஷயம். இன்றைய தினத்திலே நண்பர்களை, நீங்க நிலத்துல பணம் போட்டா நிலம் ஏறுதோ இல்லையோ, தங்கத்துல பணம் போட்டா தங்கம் கண்டிப்பா ஏறிடும். இந்த வருடத்தின் எண்டில் ஒரு பவுனு மினிமம் 1 லட்சம் வந்தால் அது ரொம்ப கம்மி. அவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கு. ஆகையினால 8 கோடி 12 மறையும் பொழுது தங்க நகைகள் வாங்க போறீங்க. அடுத்ததாக 8 கோடி 12 மறைந்த இந்த நேரத்திலே சொத்துக்கள் சேர்த்துறது, லேண்டு, வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் வரும். அசட்ஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, எனக்கு அதை பற்றி தெரியாது, பட் ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, என்னுடைய இத்தனை ஷேர் வந்து என்னுடைய பங்குகள், இன்னும் புதிய பங்குகள் நான் வாங்க போகிறேன், வேறு கம்பெனியில் புதிய பங்குகள் வாங்க போகிறேன், என்னோட ஷேர் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணிக்க போகிறேன், என்னுடைய அசட் இந்த கம்பெனியில் என்னுடைய வந்து அசட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்க போகிறேன் என்றெல்லாம் சொல்வார்கள். அதெல்லாம் நடந்துவிடும், அதெல்லாம் நடந்துவிடும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்தாச்சு. 8 கூடியவன் என்று 12 மறைந்தானோ, விபரீத ராஜயோகம் என்று ஒர்க் அவுட் ஆச்சோ, இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தினம். காரணம், எல்லோருக்கும் அது கிடைப்பதில்லை, எல்லோருக்கும் அது கிடைப்பதில்லை. இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்துனீங்கன்னா, சார் 8ங்கிறது என்ன? Accidental period. 8ங்கிறது என்ன? ஐசியூவில் இருக்கிற சிம்மராசிக்காரர்கள் தயவுசெய்து பாருங்க. ரொம்ப உடம்பெல்லாம் கூழ் கூழாக போயிட்டு ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு சார். டாக்டர் வந்து பார்த்துட்டு எல்லாம் ஒட்ட வச்சுட்டு டிங்கரிங் பண்ணி வச்சுருக்கேன், உயிருக்கு ஆபத்துன்னு ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க சார். அப்படி தானே சொன்னாங்க? சொன்னது டாக்டர் தானே, கடவுள் இல்லையே. இது ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, சொன்னது டாக்டர் தானே, கடவுள் ஒன்றும் இல்லையே. கடவுள் சொல்றாரு, நீங்கள் பொழைச்சிப்பீங்க. குருவே பார்த்துட்டார், எட்டுக்குடைய குருவே உங்களுக்கு சரியாயிட்டார். கடவுள் சொல்லுகிறார், நீங்கள் பிழைத்துக் கொள்வீர்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு குரு தன் சொந்த வீட்டை பார்க்கிறார் சார். குரு உங்களுக்கு 5ஆம் பார்வையாக 4ஆம் இடமாகப்பட்ட பாதகாதிபதி வீட்டை பார்க்கிறார். பாதகாதிபதி செவ்வாய் வீட்டை பார்க்கிறார். 4ஆம் இடம் வீடு மாடு மனையை பார்க்கிறார். ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். வியாதி கடன் கஷ்டத்தை ஆல்ரெடி பார்த்தாச்சு, வியாதியை பார்த்தாச்சு சார். இங்க ஒரு பிரச்சனையாச்சு சார், அதில் ஆனதுல இங்கே போற நரம்பு ஏதோ ஒன்று கட்டாயிடுச்சு. நரம்பு தானே கட்டாச்சு, குருவே பார்த்துட்டாரு, உடம்பே சரியா போயிடும், அவ்வளோதான் சார். நடக்கவே நடக்காதுன்னு சொன்ன எத்தனை கேஸ் சார் நான் காட்டுட்டோம். என் வாழ்வில் நான் சந்தித்ததை சொல்றேன். வாழ்வின் எல்லை வரை சென்று மரணத்தை தொட்டு திரும்பியவன் நான்.
மரணத்திலிருந்து மீட்டு வரும் சக்தி ஒரே ஒரு விஷயத்திற்கு தான் உண்டு, அது தெய்வத்துக்கு மட்டும்தான் உண்டு. தெய்வம் நினைச்சா என்ன வேணா செய்யும். தெய்வம் நினைச்சா வாழ வேண்டியவர்களை வாழாம பண்ணும், வாழ விட முடியாம இருக்கிறவங்களை வாழ வைக்கும். எல்லா சக்தியும் தெய்வத்துக்கிட்ட தான் இருக்கு. உலகத்தினுடைய பிரதான சாவிலாம் அவர்கிட்ட தான் இருக்கு. நீங்க அல்லாஹ வணங்குறவராக இருக்கலாம், இயேசுநாதரை வணங்குறவராக இருக்கலாம், அல்லது கிருஷ்ணரை வணங்குறவராக இருக்கலாம், யாரை வேணா இருந்துட்டு போங்க. ஆனால் ஒரு விஷயம் உண்மை, நான் வாழ்வில் உணர்ந்ததை சொல்லுகிறேன். பிறப்பு, இறப்பு, கல்யாணம், குழந்தை, இந்த மாதிரி பெரிய பெரிய சாவிலாம் இருக்கு பாருங்க. இந்த பூட்டுக்கு சாவிலாம், இதுக்கெல்லாம் யாருக்கும் பதிலே கிடையாது. அது கடவுள் கையில மட்டும்தான் இருக்கு. அவர் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும். அப்போ மற்ற கேம் எல்லாம் விளையாட, இதெல்லாம் இந்த குட்டி பசங்க விளையாட்டு. அவர் இதெல்லாம் கண்டுக்கிறது கூட கிடையாது. அவர் அந்த சாவி போட்டு திருப்பினார்னா அவன் லைஃப் எண்ட் ஆயிரும். அந்த சாவி போட்டு மூடினார்னா முடிஞ்சு போச்சு. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு உயிர் பிழைக்க போறீங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு வியாதி சரியாக போகுது, கடன் அடைக்க போறீங்க. 12ஆம் வீட்டுல குரு உச்சார், எழுதி வச்சுக்கோங்க, நான் பத்திரம் போட்டு தரேன். சிம்மராசிக்காரர்கள் வீடு கட்டியே திருவீங்க சார். சுப விரயம் ஏற்படும். 12ஆம் வீட்டுல சும்மா குரு வந்தாலே சுப விரயம். உச்சம் பெற்ற குரு வந்தா சூப்பர், அக்கா கல்யாணம் பண்ணுவீங்க. யார் யாருக்கெல்லாம் எந்த வீட்டில் யார் ஏனிங் படியோ வீட்டில் மங்கள சத்தம் கேட்டே தீரும். மங்கள சத்தம் டும் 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 கேட்டுட்டே இருக்கும். இந்த வருஷம் ஃபுல்லாக, இந்த மாதம் ஃபுல்லாக டும் டும் டும். என்ன சார் ஒரு மாசத்துல கல்யாணம் இருமா சார்? ஒரு மாசத்துல கல்யாணம் இருந்தா சொல்ல சார், ஒரு மாசத்துக்குள்ள கல்யாணத்துக்கு தேவையான அத்தனையும் செட்டில் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவார். இந்தா உனக்கு என்ன பர்சனல் லோனா, இந்த புட்டுக்கு இந்த 6 லட்சம் கையில் இருக்குது, இந்த வச்சுக்கோ, இதை வச்சு இது பாதி கல்யாணம் பண்ணிடு, மீதி அப்பாவோட காசு ஒரு 7 லட்சம், அதை வச்சு மீதி கல்யாணத்தை பண்ணிடு, முடிஞ்சு போச்சு. வழியை காமிச்சு கொடுத்து மாப்பிள்ளையை கையில பிடிச்சி கொடுத்துட்டு போயிடுவார். நிச்சயதார்த்தம் பண்ண வேண்டிய வேலை மட்டும்தான் உங்களோடது. சிம்மராசிக்காரர்கள் சுபமங்கள ஓசை. குரு அதிச்சார பயிற்சிக்கான பலன்களை உங்கள் ராசிக்கு பார்த்தீர்கள். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்குமே வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. குருவை வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆலங்குடி செல்லுங்கள், திட்டை செல்லுங்கள், அல்லது பாடி, நம்ம சென்னையில் இருக்கிற திருவலியதாயம் பாடியில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு செல்லுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரே மடம் இந்த ஸ்ரீமடம் தான். இந்த ஸ்ரீமடத்துல விஷ்ணுமாயா 6 அடி உயர பெரிய சிலையா வேற எங்கேயுமே கிடையாதுங்க, உலகத்துல வேற எங்கேயும் கிடையாது. 6 அடி உயர பெரிய கல் சிலையாக இங்குதான் எழுந்தருளுகிறார் விஸ்வரூபமாக. வருபவர்க்கெல்லாம் அனுகிரக மூர்த்தியாக கேட்பவற்றை கொடுத்து கொண்டே இருக்கிறார் இந்த விஷ்ணுமாயா. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த சாத்தனுடைய ஸ்ரீமடத்திற்கு வந்து உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெறுங்கள். 48 நாள் பூஜை பண்ணி தரோம். எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். உடனே அழைங்க. உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.